தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 92:4 வாசிக்கிறோம். கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியை நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன் என்று அங்கே சொல்கிறார். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது மனமகிழ்ச்சி வேண்டுமா? இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கென்று ஒரு சந்தோஷத்தை கொடுத்துள்ளார், ஒரு சமாதானத்தை கொடுத்துள்ளார். ஆண்டவர் வேதத்திலே வாசிக்கிறோம், மன மகிழ்ச்சியை தேவன் கொடுத்துள்ளார். அதை நீங்கள் நானும் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? இதை பார்த்துக்கொள்ள அன்பான விசுவாச பிள்ளைகளே, ஆண்டவர் மனமகிழ்ச்சி என்று கொடுத்துள்ளார். அந்த மனமகிழ்ச்சி என்று பார்க்கும்போது சங்கீதங்களாலும் சொல்லப்பட்டுள்ள 92ஆம் சங்கீதத்தில் ஓய்வு நாளின் பாட்டு எனப்படுகிறது. இந்த சங்கீதத்தில் யாவே என்னும் தேவனுடைய நாமம் 7 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. தெய்வ அன்பை நீங்கள் நானும் இசை வாத்தியங்களோடு போற்றி பறைசாற்றுவது தகுதி என சங்கீதம் ஆரம்பிக்கிறது. பொதுவாக அன்பின் இசை மூலம் வெளிப்படுவதுதான் வழக்கமாகும். கிறிஸ்துவ மதம் என்பது அதன் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. எனவே தான் நீங்கள் நானும் பாடல் துதியோடும் ஆராதனை நாம் பாடுகிறோம். அடுத்து தேவனுடைய சிருஷ்டிகளை நாம் கிரிகளை அங்கீகரித்து சங்கீதம் பாடும்போது சிருஷ்டிகரின் நினைவு சின்னம் ஓய்வு நாள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அது ஆண்டவரை சிருஷ்டியாக சாற்றப்படுகிறது. நீங்கள் நானும் அந்த யாவேவை தொழுது கொள்பவர்கள் ஒன்று கூடும்போது நீதிமான்களின் ஆசீர்வாதம் கொண்டாடப்படுகிறது. துன்மார்க்கரோ சிதறுண்டு போவார்கள். தேவனை தொழுகிறவர்கள் நாம் வாசிக்கிறோம், பனைமரத்தை போல செழிப்பார்கள், அவர்கள் முதிர் வயதிலும் கனித்தந்து புஷ்டியுமாயிருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய நாட்களெல்லாம் தேவனை துதிப்பார்கள். வேதாகமத்தில் ஜெபங்களில் இந்த சங்கீதம் மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு ஜெபமாக கருகிறது. அது ஓய்வு நாளை ஆசரிக்கும்படி மக்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தேவன் நாம் தருகிறார். ஓய்வு நாள் ஆசரிப்பானது நம்முடைய வாழ்க்கையிலே இலையெல்லாம் துடைத்து ஆண்டவர் வருகின்ற நாட்களிலே ஆண்டவர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. எனவே நம்மை தொழுது கொள்ளும்படி ஆண்டவர் 7ஆம் நாளை பிரித்து வைத்த தேவன் அன்று மக்களோடு ஆண்டவர் என்ன பண்றாரு? உறவாட இருக்கிறார். ஓய்வு நாளில் தேவனோடு உறவாடுவதை காட்டிலும் பூமியிலே சந்தோஷமான ஒரு அனுபவம் இருக்காது. ஆண்டவர் அந்த நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்று சொல்கிறார், என்னுடைய நாள் என்று சொல்கிறார். எனவே தேவனுக்கு பிரியமான அன்பான விசுவாச பிள்ளைகளே, அந்த மனமகிழ்ச்சி நாள் வேண்டும் என்று சொன்னால், அந்த மனமகிழ்ச்சி நாளிலே நீங்கள் நானும் ஓய்ந்திருந்து, தேவனோடு நாம் ஒன்றித்து குடும்பமாக இணைந்து அந்த மனமகிழ்ச்சி நாளிலே தேவனை ஆராதனை செய்வது, துதிப்பது, ஜெபிப்பது, அந்த நாள் முழுக்க ஆண்டவர் சமூகத்திலே அமர்ந்திருந்து சத்தியத்தை கேட்பது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சி. அந்த நாளை நாம் உண்மை உத்தமாய் ஆசரிப்போம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அப்படியேப்பட்ட ஒரு மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் தருவாராக. ஆமென்.